நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, திருச்சி பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு நொங்கு வச்சுருக்காங்க. நொங்கு ஜூஸ், பதனி, இந்த மாதிரிலாம் வந்து இந்த அக்காட்ட வந்து நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கம்மி விலையில நல்லா சூப்பராக கிடைக்கிது. வாங்க பாருங்க, அந்த அக்காட்ட என்னென்ன கிடைக்குதுன்னு போட்டிருக்காங்க பாருங்க.
அக்கா, நொங்கு ஜூஸ் பார்சலா சாப்பிட்றியாக்கா? சாப்பிடையா பார்சல்?
நொங்கு ஜூஸு, பதநீர், இந்த மாதிரி வந்து உடம்புக்கு ஹெல்த்தியான ஜூஸ்லாம் இந்த அக்காவோட கடையில் கிடைக்குது. இந்த அக்காவோட கடை லொக்கேஷன் வந்து வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், மறக்காமல் கொஞ்சம் எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
உடம்புக்கு அவ்வளோ நல்லதுண்ணே, கட்டிட்டு போறதோட சாப்பிடுங்க.
பாருங்க, நொங்குலாம் நிறையா வந்து வச்சுருக்காங்க. இந்த சீசனில் கண்டிப்பாக எங்கேயுமே வந்து நொங்கு கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இந்த அக்கா கடையில் பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. கஸ்டமருக்காக வந்து அக்கா வந்து பார்சல் பண்ணியிருக்காங்க.
என்னக்கா போடவா? எப்படி வெறும் பதினியா கட்டா? போடவா எப்படி? குடிக்கானே. சரி, லெமன் போட்டானா?
அக்கா கடையில் பார்த்தீங்கன்னா பதனி, அப்புறம் வந்து நொங்கு ஜூஸ், நொங்கு பதனி, இது எல்லாமே அவங்க கடையில் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து அக்காட்ட வந்து ஒரு நொங்கு பதனி ஒன்று சொல்லிடுவோம். அக்கா நொங்கு பதனி ஒன்று போட்டுருங்க அக்கா.
போடுறேன்.
ஓகேக்கா.
லெமன் போட்டானா?
என்னக்கா?
லெமன் போட்டுமா?
ஆ, லெமன் கம்மியாக போட்டுருங்க அக்கா. நம்ம வந்து அக்காட்ட சொல்லியாச்சு நொங்கு பதனி. வாங்க எப்படி போடுறாங்க என்னன்னு நம்ம பார்ப்போம். ஒரு நொங்கு எடுத்து சின்னதாக வந்து சீவிட்டாங்க. கிளாஸ் கழுவுறாங்க.
எண்பது ரூபாண்ணா.
வாங்க, இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நம்ம குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோக்கு வீடியோவோட எண்டில் சொல்லுவோம்.
சரி.
கஸ்டமரும் நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டு போயிட்டே தான் இருக்காங்க.
சாப்பிடு.
ஒரு மதிய டைமில் நல்லா தரமான இந்த மாதிரி நொங்கு ஜூஸ், நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியான ஜூஸ் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த அக்காவோட கடையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்.
வீதி நாலு மணிக்கு தான்
கொடுங்க அக்கா.
ரெண்டு மணிக்கே போனால்
அக்காவோட கடையிலேருந்து வாங்கியாச்சு பாருங்க. நொங்கு பதனி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து அவ்வளோ அதிகமாக போட்டிருக்காங்க.
போனவன் நொங்கு போட்டு தரேன், சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
எத்தனை பீஸ் எவ்வளோ?
பீஸுனா ஏ ஏழு பீஸு நூறுரூவா, எட்டு பீஸாக வைக்கிறேன். ஏன்னா இப்போ சீசன் கிடையாதுனால தான் பீஸே எடுக்க மாட்டேன். பையன் ஏன் சின்ன பையன் கேட்குறான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தேன்.
அக்கா அக்கா இந்த நொங்கு பதனி சாப்பிட்றதுனால என்னக்கா உடம்புக்கு யூஸு?
அல்சரு இந்த மாதிரி வயிறு வலி, வயிறு புண்ணு இருந்தாலும் நல்லா ஆத்திரண்ணா.
ஓகேக்கா,
உடம்பு வெயில் நேரத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது.
குளிர்ச்சி. ஓகேக்கா. உங்கள் கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்னக்கா நீங்கள் வச்சுருக்கீங்க?
நொங்கு பதனி தானே இருக்கு.
ஆ
வெறும் பதனி நாற்பது ரூபா, நொங்கு போட்டால் ஐம்பது ரூபா.
நாற்பது ரூபா. நொங்கு போட்டால் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஓகேக்கா. உங்கள் கடை கரெக்டாக எந்த இடத்துலக்கா வச்சுருக்கீங்க?
கரெக்டாக வந்து காவேரி பாளையம் ஏறுற முன்னால்
இடத்துல பேட்ஸ் பார்க் பேட்ஸ் பார்க் பக்கத்தில் வச்சுருக்கீங்க.
பக்கத்தில் இருக்குண்ணே.
இந்த அக்காவோட கடை கரெக்டாக எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன காம்பவுண்ட் மாதிரி தெரியும். அதுதான் வந்து திருச்சியில் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண பேர்ட்ஸ் பார்க்கு. பார்த்துக்கோங்க. அதுலேருந்து இப்படியே போனீங்கன்னா இது வந்து கரூர் ஹைவே. அப்படின்னா திருச்சி பைபாஸ், திருச்சியிலேருந்து கரூர் போகிற வழியில் பேர்ட்ஸ் பார்க். அது அந்த வழியில் அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு ரெண்டு பேரிகார்டு இருக்கும். அக்கா இது அக்கா இது என்ன ஊருக்கா? அது பெரியார் நகர்னு சொல்லி ஒரு நகர் இருக்குது. அந்த நகருக்கு பக்கத்தில் வந்து ரெண்டு பேரிகார்டு இருக்குது. அந்த பேரிகார்டுக்கு அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த அக்கா வந்து ஒரு சின்ன கடையாக வச்சுருக்காங்க. அவங்க கடையில் நொங்கு ஜூஸ், பதநீர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி தராங்க.
அசல் ரேட்டே நாற்பது ரூபாய்க்கு அங்கேயே ஒரு
மறக்காமல் திருச்சி மக்கள் எல்லாருமே இந்த அக்காவோட கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே நல்லா ஒர்த்தாக இருக்கும். இந்த கடையோட லொக்கேஷன் வந்து நான் இன்னொரு டைம் காமிக்கிறேன். மறக்காமல் கொஞ்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக இது என்ன ரோடுனா கரெக்டாக திருச்சி பேர்ட்ஸ் பார்க். அதுலேருந்து கரெக்டாக இந்த கடையிலேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் இருக்கும். நூறு மீட்டரில் தான் வந்து அந்த திருச்சி பேர்ட்ஸ் பார்க் இருக்குது. இது வந்து திருச்சி கரூர் பைபாஸ் ரோடுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கரெக்டாக அதுலேயே இப்படி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து ரெண்டு பேரிகார்டு இருக்கும் அந்த போகிற ரூட்டில். அந்த பேரிகேடுக்கு கரெக்டாக ஒரு இருபது மீட்ரு முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு சின்ன கடையாக வச்சுருக்காங்க. மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். எல்லாமே நல்லா ஒர்த்தாக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரிவ்யூ சொல்கிறேன். பாருங்கள், அக்கா வந்து இப்போ வந்து இந்த கஸ்டமருக்காக நொங்கு சொலை எடுத்துகிட்டு இருக்காங்க.
பாருங்க, இந்த சீசனில் வந்து ரேர் தான் நொங்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த அக்காவோட கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நொங்கு வந்து வரிசைக்கு வச்சுருக்காங்க. மறக்காமல் இந்த சைடு யாராவது வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த அக்காவோட கடையில் சாப்பிட்ருந்தீங்கனாலும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணாம் மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ அக்கா வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. நம்ம அக்காட்ட வந்து போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வருவோம். அக்கா பாய்க்கா.
வாங்கண்ணே.
ஓகேக்கா.